பத்திரிகை வந்தபோது ஐயா அவர்கள் போயிட்டார். அந்த செய்தி வரும்போது பார்த்துட்டு திருப்பி பத்திரிகை எடுத்து பார்த்துட்டு, இவனுக்கே வந்து 60 வயசு ஆச்சுன்னா இவன் தான் அண்ணன் தானே அங்க இருக்கிறான், அப்ப அவனுக்கு என்ன வயசு என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போதுதான் இந்த பிரச்சனை வருகிறது. அதை ஒட்டி தான் தொடர்ச்சியாக அதாவது சட்டமன்றத்திலும் இது குறித்து பேசுகிறார்கள். அப்புறம் அவரு விலகி போகிறாரு. இது போன்று பார்ப்பன அல்லாதாருக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. அதாவது விஆர்எஸ் கொடுத்துட்டு வயதை ஏமாத்திட்டு விஆர்எஸ் கொடுத்துலாம் போக முடியாது, அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு செய்தி தோழர் கூறிய தொடர்ச்சி, பொதுவாக நீதிபதிகள் என்ற நிலையில் இருந்து கொண்டு பிற்படுத்தப்பட்ட அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகளை, குறிப்பாக 2006ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சி தேர்தல் முடிந்த பிறகு அது தொடர்பான ஒரு வழக்கு. அந்த வழக்கில் தேர்தல் ஆணையராக இருந்த தங்கராசு என்று நினைக்கிறேன், அவரை வந்து ஆஜராகும்படி முகோபாத்தியாயா என்கின்ற ஒரு நீதிபதி வந்து சொல்றாரு, அழைப்பாணை அனுப்புறார். அவர் எனக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருந்தது, என்னால் வர முடியும் என்று அவருடைய செயலாளராக இருக்கின்ற சந்திரசேகர் என்கின்ற IAS அதிகாரி அனுப்புகிறார். நான் வந்து அவரை கூப்பிட்டு அவரு தான் வரணும், இங்க வந்து அவரோட பிஎல்லாம் வரக்கூடாது, யாரு IAS officer, அவரோட பிஎல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிறார். மறுநாள் அவரு போறார், வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. உங்க வணக்கத்தெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு அவமதிக்கிற நிலையில் பேசும்போது உள்ளபடியே தமிழ்நாட்டில் எல்லோரும் அந்தந்த அந்த இரண்டு அதிகாரிகளுக்குமான ஜாதிகள் இருந்தன, அவர்களுக்காகவே போராடுவதாக கூறிக்கொள்கின்ற அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் இருந்தன. ஆனால் திராவிடர் கழக தலைவர் மட்டும்தான் உடனடியாக இதை கண்டித்து உடனடியாக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் வந்து மறியல் செய்வோம் என்று அறிவித்து உயர்நீதிமன்றத்தின் முன்னால் மறியல் போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டு பிறகு அவ்வாறு அவர் தமிழக தலைவர் ஆசிரியர் அறிக்கை கொடுத்ததும் போராட்டம் நடத்தியதும் தவறு என்று யானை ராஜேந்திரன் என்ற ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு வழக்கு தொடுத்து அது செய்தியாக வந்தது. ஆசிரியர் அவர்கள் உடனடியாக அந்த செய்தியை படித்துவிட்டு அழைப்பானை எல்லாம் அனுப்பவில்லை, மறுநாள் நேரடியாகவே நீதிமன்றத்தில் ஆஜராகி இது போல மேல் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வந்து அடிப்படையில் ஒரு குடிமகனுக்கு இருக்கின்ற அவருடைய சுயமரியாதையை பாதுகாக்கின்ற இந்த அரசியல் அமைப்பு வந்து இதெல்லாம் சொல்லுது, இந்த அடிப்படையில் செஞ்சா இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி போய் வந்து ஆசிரியர் அவரே போய் பேசினாரு. அப்ப வந்து நீதிபதி வந்து அந்த வழக்கறிஞரை கூப்பிட்டு, அவர் அங்க பேசிக்கிட்டு இருந்தாரு, அத்தோட விட்டு அங்க போயிருக்கோம், நீ கூப்பிட்டு வந்து இங்க பேச வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டித்தார் என்கின்ற செய்தியையும் பகிர்ந்து கொண்டு இங்க வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூற அமைப்பின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களை அழைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய திடலின் 1052வது நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய வை கலையரசன் அவர்களுக்கும், தலைமையுரையாற்றிய பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், தொடக்க உரை ஆற்றிய தளபதி பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் தோழர் சுரேஷ் அவர்களுடைய அழுத்தம் திருத்தமான ஒரு உரையை கேட்டு மகிழ்ந்தோம். அவர்களுக்கும் புதுமை இலக்கிய திடலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.